எல்லாருக்கும் வணக்கம். பண்ருட்டிக்கு பக்கத்தில் என்னோடய நண்பரோட ஒரு வீட்டுக்கு வந்திருக்கேன் இன்றைக்கி நான். இந்த வீடு பார்த்திங்கன்னா 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின ஒரு வீடு. அப்போவே வந்து இவ்வளோ பெரிய வீடு, அதாவது இந்த மாதிரி ஒரு வீடு அண்மை காலங்களில் நான் சென்னையில் அல்லது இப்போது அம்பத்தூர், பல்லாவரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி ஏரியாவில் எங்காவது கிராமத்தில் இந்த மாதிரி வீடுகள் இருக்கலாம். நகர்ப்பகுதிக்குள்ளே நான் பார்த்ததில்லை. இதே மாதிரி கோயம்புத்தூர், வேறு ஊர்களில் கூட இந்த மாதிரி ஒரு வீடு நான் பார்த்ததில்லை. முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு 10 அடி அகலம் 20 அடி நீளத்தில் ஃபுல்லாமே மேலேருந்து கம்பி போட்டிருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத சூப்பராக பார்த்துட்டு ஒரு நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் ஃபேன் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கலாம் இந்த ஹாலில். இதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா இங்கே ஒரு ஹால். இந்த ஹால்லேருந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்குது. நல்லா வென்டிலேஷனோடு இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் தான் இது. பட் ஆனால் இப்போ குளிர்காலங்கிறனால எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மர ஜன்னல்கள் இருக்குது, பெரிய பெரிய ஜன்னல்கள் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இதுக்கு வெளியில் வந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரண்ட் வியூ பாருங்கள். இது வந்து லெஃப்ட் சைடு, நம்ம எங்கே இங்கேருந்து தான் உள்ளே வந்திருக்கோம். ரைட்டில் திரும்பி உள்ளே போனோம்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு 2 பெட்ரூம் இருக்குது, லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் எல்லாமே வந்து இது பெட்ரூம் அப்படிங்கிற மாதிரி கட்டல, சின்ன சின்ன ரூம் அப்படிங்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. அப்புறம் பாருங்க, இது ஒரு பெட்ரூம் லெஃப்ட் சைடில். இது எல்லாமே பெரிய பெரிய பெட்ரூம். ஆனால் பழைய காலம் அப்படிங்கிறதுனால அட்டாச்டு பாத்ரூம் எங்கேயுமே இல்லை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மாடிப்படி, இப்போ லெஃப்ட்டில் போனீங்கன்னா படி ஏறி மாடியில் போனால் மாடியில் இதே மாதிரி ஒரு வீடு இருக்குது. பட் அந்த வீடு அவங்க யூஸ் பண்ணுறதில்ல. இந்த வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. அவங்க தான் இவ்வளோ பெரிய வீட்டையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ரூம்ஸ் அவங்க பயன்படுத்துகிறதே கிடையாது. அப்புறம் அதை தாண்டி இந்த சைடு வந்தீங்கன்னு வைங்களேன், மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா இது வந்து ஒரு டைனிங் ஹால் மாதிரி. இது ஒரு சின்ன டோர் வெளியில் போகிறதுக்கு. இது ஒரு டைனிங் ஹால் மாதிரி. இந்த டைனிங் ஹாலுமே 20 அடிக்கு மேலே நீளம் அகலமெல்லாம் இருக்கும். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் ஒரு 2 பெட்ரூம் இருக்குது. இந்த ஹாலுக்கு வெளியில் போகிறதுக்கு 2 டோர் வச்சுருக்காங்க. இதில் வந்தீங்கன்னா இது இப்போ இது லெஃப்ட் சைடு வந்து கிச்சன் அப்படிங்கிறாங்க. பட்டு இது வாஸ்துப்படி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இது வந்து கிச்சன், லெஃப்ட் சைடு கிச்சன். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமான்லாம் வச்சுக்கிறதுக்கான செல்ஃப் இருக்குது, அப்போவே கட்டியிருக்காங்க. இதுக்குள்ளே பாருங்கள், இந்த பாட்டி ஒரே ஒருத்தர் தான் இந்த வீட்டில் இருக்காங்க. அப்படிங்கும்போது பெரிய அளவில் இவங்ககிட்ட பொருட்கள் கிடையாது. ஒரு சிலிண்டர், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு இவங்க சமைச்சு சாப்பிட்றாங்க. பல நேரங்களில் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கூட சாப்பிட்டுக்கிறாங்க. இதை தாண்டி இந்த சைடு வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இங்கே வந்து பாத்ரூம், குளியலறை, இந்த மாதிரி ரூம் எல்லாம் இருக்குது. சென்டரில் வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், அதாவது வானமே தெரியுற மாதிரி, மேலே பார்த்தா வானமே தெரியும், அந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸை தாண்டி திருப்பி நம்ம இப்போ பார்த்தீங்க இங்கே ஒரு டோர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு பெட்ரூம் தான். மேலே பார்த்தீங்கன்னா கிளியராக ஸ்கை தெரியுது. அப்புறம் வந்து இதுக்கு வெளியில் அந்த பேக் சைடு போனோன்னு வைங்களேன், அங்கேயும் ஒரு ஹால். அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா கம்பி வலை போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சைடு வந்து ஒரு 20 சென்ட் இவங்க வந்து சும்மா காலி இடமா வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு கீரைகள், காய்கறிகள் அப்படி போட்டிருக்காங்க இவங்களுக்கு தேவையானது மட்டும். இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஹால், இந்த ரூம் வந்து மேலே ஓடு போட்டிருக்காங்க. மீதி எல்லாமே வந்து சிமெண்ட் கான்கிரீட் பில்டிங், இந்த பழைய பழைய காலத்து கான்கிரீட் பில்டிங்காக இருக்குது. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடுன்னு ஒரே மாதிரி இருக்குது. மேலே இருக்கிற வீட்டை இவங்க யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இவங்க ஒரே ஒரு பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு 2 லேடிஸ் இருக்காங்க. அந்த 3 பேர் தான் இந்த வீட்டில் இருக்காங்க. நாம் இருக்கிற ஏரியாவில் 10க்கு 10 ரூமில் 3 பேர் இருக்கோம். பட் இங்கே ஒரே ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய வீடு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?